அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமைகளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக கன்னி மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு விதமான மாபெரும் சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கின்றன. அதிலும் ஏகாதசியுடன் இணைந்து வரும் புரட்டாசி சனிக்கிழமை அளவில்லாத பலன்களை தரக்கூடியதாகும். அந்த வகையில் இந்த புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையும் அதற்கு நிகையான பலன்களை தரவல்லது என கூறப்படுகிறது. இந்த ஆண்டு புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையில் பரம்பொருள் பெருமாளுக்கு கண்டிப்பாக தலிகையிட வேண்டும். நெய்வேத்தியமாக கண்டிப்பாக அனைத்து நெய்வேத்தியங்களையும் படைத்து வழிபட வேண்டும். முக்கியமாக பரம்பொருள் பெருமாளை நினைத்து வழிபடுபவர்களுக்கு இந்த சனிக்கிழமையில் மாபெரும் சக்தியும் அற்புதமும் கிடைக்கும். இந்த சனிக்கிழமை என்றாலேயே பரம்பொருள் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர், சனீஸ்வரர் அவர்களுக்கு மூவர்களுக்கும் மாபெரும் இந்த புரட்டாசி மாதத்தில் சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசி மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது பரம்பொருள் பெருமாள் தான். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்றாலும் புரட்டாசி சனிக்கிழமையில் வழிபடுவது மாபெரும் சக்தி வாய்ந்தது. புரட்டாசி சனிக்கிழமையில் பரம்பொருள் ஏழுமலையான் பெருமாளுக்கு தலிகையிட்டு வழிபடும் வழக்கம் பலருக்கும் இன்றளவும் இருந்து வருகிறது. அப்படி தலிகையிடும் வழக்கம் உள்ளவர்கள் கண்டிப்பாக நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். முக்கியமாக பெருமாளின் அருள் மற்றும் மகாலட்சுமி அருள் கிடைக்கும். வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் பெருமாளை இந்த புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமையில் வழிபட வேண்டும். முக்கியமாக இந்த ஆண்டு புரட்டாசி சனிக்கிழமை மாபெரும் சக்தி மிக்கவையாக இருக்கின்றன. இந்த புரட்டாசியான சனிக்கிழமை ஆண்டு செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி மற்றும் மாபெரும் சிறப்பு மிக்கதற்குரியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் இரவு எளிமையான உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கிவிட வேண்டும். முக்கியமாக அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசில் காவி நிறம் கலந்து மாக்கோலம் கண்டிப்பாக போட வேண்டும். பிறகு பூஜை அறையில் பரம்பொருள் பெருமாளின் படம் வைக்கும் இடத்தில் கோலமிட்டு பெருமாள் படத்திற்கு பல வண்ண மலர்கள் சாற்றி அலங்கரிக்க வேண்டும். பெருமாள் படத்திற்கு முன்பு சிறிய கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதன் மீது வாழை இலையை பரப்பி தளிகை இட வேண்டும். முக்கியமாக இந்த புரட்டாசி சனிக்கிழமை என்பதால் நாம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் என்பதால் எளிமையான முறையில் தளிகை இடுவது சிறப்பு. மிளகு சீரகம் கலந்த உப்புமா, உளுந்து வடை, பாசி பருப்பு பாயாசம் ஆகியவற்றை சேர்த்து இலையில் பரப்பி கண்டிப்பாக பரம்பொருள் திருமால் அவர்களுக்கு தளிகையிட வேண்டும். அதோடு பெருமாளுக்கு கற்கண்டு, துளசி ஆகியவற்றுடன் படைப்பது சிறப்பு. பிறகு பெருமாள் படத்திற்கு முன் நெய் விளக்கு அல்லது அகல் விளக்கு என அவரவர்களின் வசத்திற்கேற்ப நீங்கள் வழிபட வேண்டும்.
தளிகை இட்ட பிறகு ஸ்ரீரங்கா நாராயணா கோவிந்தா ஆகிய மந்திரங்களை பதினெட்டு முதல் நூற்றி எட்டு முறை மற்றும் ஆயிரத்தி எட்டு முறையும் சொல்லி நைவேத்தியம் படைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். ஸ்ரீ என்பது லட்சுமி தேவியும், ரங்கா என்பது பார்க்கடல் பள்ளி கொண்ட திரு ரங்கநாத பெரு பெருமாளையும் குறிக்கிறது. அதனால் ஸ்ரீ ரங்கர் என அழைத்தால் மகாலட்சுமி தாயாருடன் பெருமாள் நமக்கு வந்து அருளாசி வழங்குவார். பெருமாள் இருந்தால் பெருமாள் இருக்கும் இடத்தில் அனுமன் இருப்பார். அனுமன் இருந்தாலேயே அங்கு சனீஸ்வரனின் தொல்லை கண்டிப்பாக இருக்காது. ஆனால் கண்டிப்பாக பரம்பொருள் பெருமாளையும் பரம்பொருள் ஆஞ்சநேயரையும் லட்சுமி தேவியையும் மற்றும் அனைவரையும் சேர்த்து வழங்கலாம். முக்கியமாக முக்கியமாக வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிடும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். முடிந்தவரை யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் செய்வது நல்லது. கர்ம வினைகள் தீர அன்னதானம் செய்வது ஒன்றே மாபெரும் பலனாகவே இன்றளவும் இருந்து வருகிறது. புரட்டாசி சனிக்கிழமையில் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலான நேரம் அல்லது பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரையிலான நேரத்தில் பெருமாளுக்கு தலிகை இடுவது சிறப்பம்சம். சனிக்கிழமை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று வரையிலான நேரம் சுக்கிர ஓரையாகும். இந்த நேரத்தில் தலிகையிட்டால் சுக்கிர பகவானின் அருள் கிடைத்து செல்லும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே போலத்தான் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரையிலான நேரம் சந்திர நேரம் ஆகும். சந்திரனுக்குரிய அதிதேவதை தெய்வம் பாரம்பொருள் திருமால் அவர்கள் ஆகும். அதாவது திருப்பதி ஏழுமலையான். அதனால் தான் சந்திர ஓரையில் தலிகையிட்டால் திருப்பதி ஏழுமலையான் அருளால் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்முடைய ஐதீகம். நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர இந்த புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமையில் வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளையும் ஒழித்து கொடுக்கும். முக்கியமாக புரட்டாசிக்கு இருக்கும் முக்கியத்துவம் அது பித்ரு தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என அனைத்து அம்சங்களையும் அடக்கியிருக்கும் என்பதே முக்கியம். அதிலும் இந்த புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமையானது மாபெரும் சிறப்பு மிக்கது. புரட்டாசி சனிக்கிழமையில் தான் சனி பகவான் அவர்கள் அவதரித்தார். அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடுப்பலன்கள் குறைய காக்கும் கடவுளான பரம்பொருள் பெருமாளை வணங்குவது வழக்கத்திலிருந்தே வருகிறது. இந்த விரதத்தின் மகிமை விளக்க ஒரு கதை சொல்வார்கள். பெருமாள் கோவிலில் மிக உயர்ந்ததாக கருதப்படுவது திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில்தான். இங்கு பீமன் என்ற குயவர் வசித்தார். இவர் பெருமாள் பக்தர். ஆயுள் முழுவதும் சனிக்கிழமை விரதம் இருப்பதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டவர். ஆனால் இவரது ஏழ்மையின் காரணமாக எந்நேரமும் பானை செய்யும் தொழிலே மூழ்கி கிடப்பார். சனிக்கிழமையில் கோயிலுக்கு போக நேரம் இருக்காது. போனாலும் பூஜை முடியும் என்பது தெரியாது. தப்பி தவறி போனால் பெருமாளே நீயே எல்லாம் என்ற வார்த்தை மட்டும் சொல்லிவிட்டு வந்து விடுவார். ஒரு முறை மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. பெருமாளை பார்க்க கோயிலுக்கு போக நேரமில்லை, பெருமாளை இங்கேயே வரவழைத்தால் என்ன என யோசித்தார். படபடவென களிமண்ணால் ஒரு சிலையை செய்தார். பூ வாங்கும் அளவிற்கு அவரிடம் பணம் கிடையாது. எனவே தான் வேலை செய்ய முடிந்த பிறகு மீண்டு விடும் மண்ணை சிறு சிறு பூக்களாக செய்து அதை கோர்த்து சிலையின் கழுத்தில் போட்டு வணங்கி வந்தார். அவ்வூர் அரசர் தொண்டைமானும் பெருமாள் பக்தர். அவர் இரண்டாம் சனிக்கிழமை தங்கப்பூ மாலை ஒன்றை அணிவிப்பார். ஒரு முறை இப்படி அணிந்துவிட்டு மறுவாரம் வந்தார். பெருமாளின் கழுத்தில் மண்பூ மாலை தொங்கியதை பார்த்து திடுக்கிட்டார். பக்தர்கள் தான் ஏதாவது தவறு செய்திருப்பார் என குழப்பத்தில் கடுமையாக சென்றார். அன்று கனவில் தோன்றிய பரம்பொருள் பெருமாள் நடந்ததை விளக்கினார். அந்த குயவரின் இல்லத்தில் நேரே சென்ற அரசர் அவருக்கு வேண்டிய அளவு பொருளுதவி செய்தார். அப்பொருளை கண்டு மயங்காமல் பெருமாள் பணியை செய்து வந்த குயவர் இறுதி காலகட்டத்தில் வைகுண்டத்தை அடைந்தார். பெருமாளின் ஆணைப்படி அவர் பக்தரை கௌரவிக்கும் வகையில் இப்போதும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண்சட்டியில் தான் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. பெருமாள் பணக்காரர் தான், ஆனாலும் எளிமையை விரும்பு எளிமையை விரும்புபவர்கள் என இந்த இடத்தில் புலனாகிறது. வைணவ சம்பிரதாயங்கள் பின்பற்றும் சில இல்லங்களில் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் உள்ளத்தின் நினைவு மாவிளக்கு ஏற்றுவது மரபு. முதல் சனிக்கிழமை அக்கம் பக்கத்து வீட்டில் மடிப்பிச்சை எடுத்து அந்த அரிசியை மறுநாள் ஊற வைத்து உரலில் எடுத்து நாட்டு சர்க்கரை கலந்து இரண்டு உருண்டைகளாக செய்து மலை போன்ற அந்த இரண்டு உருண்டைகளிலும் நடுவில் குழிபோல் செய்து நிறைய எண் ஊற்றி பஞ்சில் திரி போட்டு கோவிந்தா என்ற நம் முழங்க மாபெரும் விளக்கேற்றுவது வழக்கமாகும். நவகிரகங்களா மற்றொன்று இல்லாத சனி சிறப்பு சனீஸ்வரனுக்கு உண்டு. ஈஸ்வரன் என்ற பெயர் சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் சேர்கிறது. சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். ஜாதகத்தில் சனி நல்ல நிலையில் சுவச்சாரத்தில் நல்ல நிலையில் இருந்தால் மிக சிறப்பான பலன்களே கிடைக்கும். சனீஸ்வரனை சனிக்கிழமை தோறும் பிரார்த்தித்து வழிபாடு செய்து விரதமிருக்கும் பழக்கம் நீண்ட காலமே மக்களிடமே இருந்து வருகிறது. அதிலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமையில் நீங்கள் வழிபாடு செய்தால் அனைத்து பிரச்சனைகளையும் நீங்க பெறும். முக்கியமாக கன்னி மாதமான புரட்டாசி மாதத்தில் கன்னிகா விருட்சம் மியாகமகிய தினம் புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமை. இந்த தினத்தில் சூரிய பகவான் இச்சாசக்தியாகிய உஷாதேவியன் சூரியனுக்கு புத்திரனாக இச்சையின் வடிவமான சனீஸ்வரன் தோன்றினார் என்பது புராணம். இதனால் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாட்டிற்கு விசேஷமானது. புரட்டாசிக்கு இருக்கும் முக்கியத்துவம் அது பித்ரு தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என அனைத்து அம்சங்களையும் அடக்கியிருக்கும் என்பது பித்ருக்கள் வழிபாடும் மாபெரும் சக்தி மிக்கது. முக்கியமாக இந்த பெருமாள் அம்சமாக கருதப்படும் புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில் சூரியன் அம்சம் வருவது புரட்டாசி மாதத்தில்தான். ஆகவே இந்த மாதத்தில் பரம்பொருள் பெருமாள், ஆஞ்சநேயர் மற்றும் சனீஸ்வரனுக்கு மாபெரும் பிரம்மோற்சவம் நடைபெறுகின்றன. புதன் நட்பு கிரகம் சனி பகவான். அதனால் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளும் விசேஷம்தான். புரட்டாசி மாதத்தை யமனின் கோரைப்பற்கள் ஒன்றாக அக்னி புராணம் குறிப்பிடுவது. யம பயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்தில் இந்த சனிக்கிழமையில் காத்தல் கடவுளான விஷ்ணுவை வணங்குவது மாபெரும் சிறப்பம்சம். ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமையில் விரதம் கடைபிடிப்பது நல்லது. அப்படி விரதத்தினை மேற்கொள்ள முடியாதவர்கள் புரட்டாசி சனிக்கிழமையில் முதல் சனிக்கிழமையிலோ இரண்டாவது சனிக்கிழமை அல்லது மூன்றாவது நான்காவது சனிக்கிழமையிலோ அவரவர் குடும்ப வழக்கின்படி மாவிளக்கேற்றி பரம்பொருள் பெருமாளை பூஜை செய்து வழிபட்டு முடிந்த அளவு அன்னதானம் செய்து வந்தால் பெருமாளுடைய அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.